சார்பாக நம சிவாய நம சிவாய நம சிவாய. அனைவருக்கும் மகா சிவராத்திரி உங்களை வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறேன். மாதம் ஒரு முறை வருவது, அமாவாசைக்கு முந்தின நாள் வருவது சிவன் ராத்திரி. அது வந்து மாத சிவராத்திரின்னு சொல்லுவோம். வருடத்திற்கு ஒரு முறை வருவது, மாசி மாதத்தில் வருவது மகா சிவராத்திரி. இந்த சிவன் ராத்திரியில தான் சிவபெருமான் சமுத்திரத்தை கடையும் பொழுது, அமுதம் வரும்பொழுது அதற்கு முன்னாடி வந்த விஷத்தை உண்டதினால் இந்த சிவன் ராத்திரி சிவனின் பெயரால் சிவன் ராத்திரி என்று அழைக்கப்படுகிறது, மகா சிவன் ராத்திரி. இதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த மகா சிவன் ராத்திரியில் மக்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கு முன்கூட்டியே சொல்வதற்காக நான் இந்த இந்த பதிவிலே வந்திருக்கிறேன். மகா சிவராத்திரி என்பது சிவனின் அனுக்கிரகம் இந்த பூமியில் அதிகபட்சமாக வரும் வரும் நாள். இந்த நாள் இரவு பதினொன்றரை பதினொன்றரை மணியிலிருந்து பனிரெண்டரை மணி வரைக்கும் இடையில் ஒரு மணி நேரம் இந்த சிவனுடைய சக்தியாகப்பட்டது இந்த பூமியை ஆக்கிரமிக்கும். இந்த பூமியிலே அந்த சக்தி அதிகமாக இருக்கும் என்று வானவியல் சாஸ்திரமும் சரி, சிவனுடைய புராணங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது உண்மையும் கூட. உண்மை என்று நான் சொல்வதற்கு காரணம், நான் இதை அந்த ராத்திரியில் தியானத்தில் உட்கார்ந்து அதை அனுபவித்ததனால் சொல்கிறேன். இந்த அனுபவம் அனைவருக்கும் வர வேண்டும். ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிவன் ராத்திரி அன்னைக்கு அத்தனை சிவன் கோயில்களையும் ஒரே நாளில் பார்த்து விட வேண்டும் என்பதற்காக மக்கள் அனைத்து சிவன் கோயிலுக்கும் சென்று வருகிறார்கள். இது எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் சிவன் கோயில் இத்தனை சிவன் கோயிலுக்கு போகணுங்கிறது ஏதேனும் விதி இருக்கிறதா? இல்லை. இந்த சிவன் ராத்திரியை புரிந்து கொள்ளாமலேயே என்னிடம் கூட வந்து சொல்வார்கள், ஐயா நான் சிவன் ராத்திரி அன்னைக்கு ஆஹ் இத்தனை சிவன் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து நான் சொன்னேன், போயிட்டு வந்தீங்க, அப்புறம் என்ன பண்ணீங்க? பத்தரை மணிக்கெல்லாம் நல்லா தூங்கிட்டீங்க, இவ்வளோதானே, இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புரிந்து கொள்ளாததாலேயே வருகிறது. இப்பொழுது ரொம்ப அதிகம் கோயில்களுக்கு செல்வது, முட்டி மோதி செல்கிறார்கள். யாரும் அமைதியாக சென்று இறைவனை தரிசிப்பதாக தெரியவில்லை. அந்த கோயிலுக்கு போறோம், ஏதோ நடந்துரும் அப்படிங்கிற ஒரு வேகத்தில் எதிர்பார்ப்பில் போறாங்களே தவிர, உண்மையில் நமக்கு சிவனுடைய அருள் வேண்டும் என்று நினைத்து போவார் போகுவோர் மிகவும் மிகவும் அரிதான விஷயமாக இருக்கிறது. நான் ஒன்றை சொல்கிறேன், சிவன் ராத்திரியில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். கோயிலுக்கு போவது முக்கியமல்ல. சிவன் ராத்திரி அன்று அத்தனை சிவன் கோயில்களும் இரவு முழுவதும் திறந்தே இருக்கும். இப்படி திறந்திருக்கிற பொழுது இரவு பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு சிவனுடைய வெளிப்பிரகாரம், சிவன் கோயிலில் இருக்கிற வெளிப்பிரகாரத்திலே உட்கார்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்து கொண்டு நீங்கள் ஓம் நம சிவாய என்று சொல்லிட்டு இருந்தாலே போதும். அதாவது ஆ ஊ இம், இந்த ஓம்ங்கிறது எப்படி வரணும்னா ஆ இப்படிதான் வரணும். இந்த ஆ திறந்து இப்படி குறுகிக்கிட்டே போனீங்கன்னா அதுவே உவா மாறி இம்மா மாறும். இந்த மாதிரி நம சிவாய அப்படின்னு ஓம் நம சிவாயன்னு நூத்தி எட்டு தரம் குறை குறைவில்லாமல் நூத்தி எட்டு தரம் சொல்லணும். அதையும் மீறி சொல்றதா இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக சொல்கிறோமோ அவ்வளவு அந்த இறை சக்தியை உங்கள் உடம்பில் நீங்கள் பெறலாம், நீங்கள் உணர முடியும் அதை. இப்படி செய்தால் நீங்கள் பூரண அந்த சிவன் ராத்திரியோட சிவனுடைய அருளை பெற முடியும். இது இதுதான் ஒரு நெறிமுறை, இதுதான். இதை விட்டுவிட்டு நீங்கள் வேகமாக ஓடி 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 ஒவ்வொரு கோயிலும் பத்து சுத்து அப்படி சுற்றுவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதிகமாக சுற்றுறதுனால ஏதாவது சுகர் குறையலாம், இல்லை எடை குறையலாம், தெய்வ சக்தி வராது. அதனால நீங்க பொறுமையா யோசிச்சு பார்த்து நான் சொல்றத நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதனால வந்து நீங்க இந்த செயலை மட்டும் செய்யுங்க. அதன் பிறகு பன்னிரெண்டரை மணிக்கு பிறகு சிவனை தரிசனம் செய்யுங்கள். அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கு மேலும் சிவனை தரிசனம் செய்யுங்கள். இதுதான் முறை. எனவே நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் பதினொன்றரை மணி ஆச்சுன்னா வெளிப்பிரகாரத்திலே உட்கார்ந்து விடுங்கள். இப்படி வரிசையாக ஒரே வரிசை கிரமமாக ஒருத்தர் மேல் ஒருத்தர் இடித்து கொள்ளாமல் அடுத்தவரை தொடாமல் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொண்டால் இது நடக்கும். இது நடந்த பின்னே என்ன உணர்ந்தீர்கள் என்பதை நீங்கள் என்னிடம் பேசலாம் போனில். என்னுடைய number nine double four double two four one five four zero கொடுத்துருக்குறேன் நான். தயவு செய்து இதை ப செஞ்சு பாருங்க. இந்த வருடத்துல அனைவருக்கும் நான் வேண்டுதல் வைப்பது என்னவென்றால், நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு சிவன் கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த வெளிப்பிரகாரத்திலே உட்கார்ந்து கொண்டு நான் சொன்ன விதத்திலே சொன்ன மார்க்கத்திலே செய்து பார்த்தீர்களானால் அனைத்து விதமான சுகங்களும் ஆனந்தமும் கிட்டும். இதை ஒவ்வொரு சிவன் ராத்திரி, மகா சிவன் ராத்திரி அன்றும் இதை பயன்படுத்துங்கள். சிவன் ராத்திரியில், மாத சிவன் ராத்திரி வரும் பொழுது அன்றைய தினம் விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில் சிவனை சந்தித்தால், அதாவது நீங்க வேண்டுதல், மாத சிவன் ராத்திரி அன்னைக்கு நீங்க காலையில ஒரு வேண்டுதல் வச்சுட்டு விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில ஒரு சிவன் கோயில்ல போய் சிவனை தரிசித்தால் நீங்கள் எண்ணியது எண்ணியபடி நடக்கும். இந்த வாக்கை கொடுத்தவர் பார்வதி. பார்வதி அன்னை இந்த வாக்கு கொடுத்திருக்கிறார். இது மாத சிவராத்திரியில் நீங்கள் செய்ய வேண்டியது. மகா சிவராத்திரியில் நீங்கள் விரதம் இருங்கள், ஒன்றும் தவறில்லை. ஆனால் தியானம் முக்கியம். இரவு பதினொன்னு முப்பதிலிருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் எந்த சிவன் கோயிலில் இருந்தாலும் வெளிப்பிரகாரத்தை சுற்றி உட்கார்ந்து கொள்ளுங்கள். வரிசையாக உட்காரணும், ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது, இடிக்கக்கூடாது. இப்படி உட்கார்ந்து கொள்ள வேண்டும். எந்த முறையில் உட்கார்ந்தால் ஒரு மணி நேரம் உங்களுக்கு கால் வலி வராதோ அந்த முறையிலே உட்கார்ந்து கொள்ளலாம். ஆக இதை வந்து சுகாசனம், சாப்பாட்டு ஆசனம்னு சொல்லுவோம். அதில் உட்கார்ந்து கொண்டு இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இந்த தியானத்தில் இருங்கள். இதற்காக நீங்க போய் எங்கேயும் ஒரு பெரிய ச வந்து தியான முறைகளை கத்துக்கணும் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வெகு எளிதான ஒரு வழிமுறை. இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த காரணமே இதுதான் காரணம். இந்த மகா சிவராத்திரி என்பது இறைவன் சமுத்திரத்தில் ஏற்பட்ட, கடலில் ஏற்பட்ட விஷத்தை தான் உண்டதினால் பார்வதி தேவி தொண்டை அவருடைய கண்டத்தை அழுத்தி கொண்டதனால் இந்த விஷமாகப்பட்டது கீழே இறங்காமல் இருந்ததினால் தான் திருநீலகண்டன் என்று அவருக்கு பெயர் வந்தது. அதற்காக இது மகா சிவராத்திரி என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது சிவனும் வந்து இந்த மாதிரியான ஒரு அருள் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாகுது. அதனால் இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ஏதோ ஒரு சத்சங்கங்கள் நடக்குதுன்னா அங்கே கூட போங்க. அங்கே போயும் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கூச்சல் போடாதீங்க. அமைதியாக உட்காந்துக்கிட்டு அங்கே சொல்றத நீங்க அங்கே செய்யுங்க. அங்கேயும் இதை தான் சொல்லி கொடுப்பாங்க. கதா காலக்ஷேபம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை, கேட்கணுன்ற அவசியம் இல்லை. இதை மட்டும் செய்தால் நமக்கு தேவை என்ன? ஏதோ ஒரு தேவை நமக்குள்ள இருக்குது, அது பூர்த்தி ஆகணும். அப்போ உடலில் வலிமை வேண்டும், உடலில் இறை சக்தி வேண்டும். அப்பொழுதுதான் இதெல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி உங்க வாழ்க்கையை கொண்டு போக முடியும். எனவே இந்த மகா சிவராத்திரி இந்த வருடம் உங்களுக்கானது. அதை நான் சொல்லியபடி செய்து நீங்கள் இந்த பயனை பெற வேண்டுமாய் மகா சிவராத்திரி வருகின்ற இருபத்தி ஆறு புதன்கிழமை வருகிறது.
நாங்களும் இங்கே மகா சிவன் ராத்திரியை கொண்டாடுகிறோம். முடிந்தவர்கள் இதிலும் வந்து கலந்து கொண்டலாம் கலந்து கொள்ளலாம். இங்கே அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இயன்றவர்கள் என்னுடைய அந்த ஃபோன் நம்பர் தான் ஜிபே இருக்குது, அதில் அன்னதானத்திற்கு நீங்கள் உதவியும் செய்யலாம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.